அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நசீஹத் நம்பர் 31. இதுக்கு முன்னாடி 30 வரைக்கும் நம்ம பார்த்தோம். இப்போ 31. கீழாடையின்றி குளிக்க வேண்டாம். ஹவ்ரத் யஅலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திறந்த வெளியில் கீழாடை இல்லாமல் ஒருவர் குளித்து கொண்டிருப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்த பொழுது உடனடியாக மக்களை ஒன்று திரட்டி மிம்பரில் ஏறி அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தார்கள். பிறகு நிச்சயமாக அல்லாஹ் மிகவும் வெட்கப்படக்கூடியவனாகவும் மறைக்கக்கூடியவனாகவும் இருக்கிறான். எனவே மனிதர்களும் வெட்கப்படுவதையும் மறைத்து கொள்வதையுமே அல்லாஹ் விரும்புகிறான். உங்களில் யாரும் வெளியிடத்தில் குளித்தால் திரையை ஏற்படுத்தி கொள்ளுங்கள் என்றார்கள் அப்படிங்கிறத ஒரு ஹதீஸில் நமக்கு சொல்லப்படுது. முதல்ல இஸ்லாமிய மார்க்கம் எல்லாத்திற்கான ஒழுக்கங்களை நமக்கு சொல்லுது. பொது இடத்துல நம்ம எப்படி இருக்கணும், தனியாக நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிங்கிற ஒரு ஒழுக்கம். அதுல குளிப்பின் ஒழுக்கத்துல இது மிக முக்கியமானது. முதல்ல இதனுடைய ஒரு முஸ்தஹபான விஷயங்களை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிறணும். என்ன அப்படின்னா, அல்லாஹ் அழகை விரும்புகிறான். அதே போல அல்லாஹ் அழகாக இருக்கக்கூடிய மனிதர்களையும் விரும்பு. அழகாக இருக்கக்கூடிய தன்னை சுத்தமாக, தன்னை எப்பொழுதுமே ஒரு அழகான ஒரு தோற்றத்தோடு தூய்மையை விரும்புகிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல சில விடயங்களை அல்லாஹ் வெறுக்கிறான், சில விடயங்களை அல்லாஹ் வெறுக்கிறான். அதில் ஒன்று இந்த கீழாடையின்றி குளிக்க வேண்டாம் அப்படிங்கிறது. இதுல ஒரு விஷயங்களை கவனிங்களேன். முதல்ல பொதுவான சட்டம் என்ன, ஆடையின்றி குளிக்கலாமா அப்படின்ட்டு கேட்டோம்னா இஸ்லாமிய மார்க்கத்தில் அனுமதி உண்டு. நல்லா கவனிச்சுக்கோங்க, சட்டத்தை நல்லா புரிஞ்சுக்கிறணும். இஸ்லாமிய மார்க்கத்தில் அனுமதி உண்டு. ஆனால் இந்த மனிதர் என்ன செஞ்சிருக்கிறாரு, திறந்த வெளியில் கீழாடை இல்லாமல். அந்த காலத்துல வந்து என்ன சொல்றது, அந்த காலத்துல பாத்ரூம் வந்து எல்லாமே பொதுவா இருக்கும், திறந்த வெளியில குளிப்பாங்க, இப்படி எல்லாம் இருக்குது. ஆனா இப்போ நாம எல்லாருடைய வீட்லயுமே தனித்தனியாக மறைவான இடத்துல நம்ம இருக்கிறோம். ஆத்துல குளிக்கிறாங்க, கிணத்துல குளிக்கிறாங்க. இந்த மாதிரி பொது இடங்கள்ல குளிக்கும் பொழுது கீழாடை இல்லாமல் ஒருவரை குளித்து கொண்டிருக்கிறத பார்த்து ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, கண்டிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப முழுக்க முழுக்க நம்ம ஆடையின்றி குளிப்பது ஹராம், இது முற்றிலும் தவிர்க்கப்படக்கூடிய விஷயம் அப்படிங்கிறத விட பொதுவான இடத்துல அதை நல்ல முறையில என்ன செஞ்சுக்கிறணும், பேணிக்கிறணும். ஏன்னா அல்லாஹ் வெட்க முடியவன், வெட்கப்படக்கூடியவர்களையும் அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ் மறைக்கக்கூடியவன், தன்னுடைய குறைகளை, மனிதர்களுடைய குறைகளை அல்லாஹ் மறைக்கிறான். அதனால் மறைக்கக்கூடியவர்களையும் அல்லாஹ் என்ன செய்கிறான், விரும்புகிறான் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்போ இந்த நசீஹத்திலிருந்து நமக்கு தெரியக்கூடிய அற்புதமான ஒழுக்கம் என்ன, குளிக்கும் பொழுது கீழாடை இல்லாமல் குளிக்க வேண்டாம். அது பொது இடத்தில் மிக முக்கியமாக கவனத்துல இருக்கணும். ரெண்டாவது, தனிமையில் குளிக்கும் பொழுது கீழாடை இன்றி குளிக்கலாமா, குளித்து கொள்ளலாம். ஆனால் முஸ்தஹபான விஷயத்துல இதை எடுத்துக்கிறணும், சரிங்களா?
இப்போ எப்படி சொல்றது, நம்மளுடைய உறுப்புகளையே நாம என்ன செய்யக்கூடாது. ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருக்காங்க, அடிக்கடி என்ன செய்யக்கூடாது, தொடக்கூடாது, தேவையில்லாமல் என்ன செய்யக்கூடாது, இது பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்களே. அதன் அடிப்படையில் நம்ம என்ன செய்யலாம், ஆடையோடு குளிப்பது முஸ்தஹபான விடயம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும். ஆனால் குளிக்கலாமா என்று கேட்டால் குளிக்கலாம், அதுல எவ்வளவு பெரிய பெரும் தவறெல்லாம் கிடையாது. அது தனியா இருக்கும்போது சரியா, நம்ம தனிமையில குளிக்கும் பொழுதுதான். மற்றபடி இந்த திறந்த வெளியில் குளிக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் ரொம்ப அழகான வார்த்தையில நமக்கு, அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாணி என்ன தெரியுமா, மக்களை ஒன்று திரட்டி மிம்பரில் ஏறி அல்லாஹை போற்றி புகழ்ந்தார்கள். ஒன்று புரிஞ்சுக்கிறணும், நாம யார்கிட்டையாவது ஒரு தனி மனிதரிடத்தில் ஒரு தவறை பார்த்தால் அந்த மனிதரிடத்துல நேரா போய் நீ இப்படி செஞ்ச அப்படி செஞ்சங்கிறத விட பொதுவாக ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, வந்து எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய விஷயம், அதனால என்ன செய்யறாங்க, எல்லாருக்குமாக மிம்பர் படியில ஏறி அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹ் ஒரு சில வார்த்தைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இதுதான் கீழாடை இன்றி குளிக்க வேண்டாம் என்பதற்கான சட்டம். வெளியில் இருக்கும் பொழுது, வெளிப்படையாக இருக்கும் பொழுது கீழாடையின்றி குளிக்கக்கூடாது. தனியாக இருக்கும் பொழுது கீழாடையின்றி ஆடையின்றி குளிக்கலாமா? குளிக்கலாம். ஆனால் முஸ்தஹபான விடயத்துல நாம் என்ன செஞ்சுக்கிறோம், இதை சேர்த்து கொள்ள வேண்டும்.
அதுல ஒரு சட்டம் வந்து ஆடையின்றி குளிக்கும் போது நம்ம கிபிலாவுக்கு முன்னோக்கி
அது வந்து நம்ம குளிக்கும் போதே கிப்லாவை முன்னோக்கி இருக்கக்கூடாது, அப்படிதானே? அது வந்து நம்ம ரெஸ்ட் ரூம், அதாவது பாத்ரூம் அப்படின்ட்டு இயற்கை தேவைகள் போகும் எல்லாமே எல்லா டைமும் சரி, குளித்தாலும் சரி, இல்லை மற்ற இயற்கை உபாதைகள் ஏற்பட்டாலும் சரி, நம்ம என்ன செய்யக்கூடாது, கிப்லாவை நோக்கி உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அதே போல் உஸ்மான் அலி அவர்களும் என்ன செய்கிறாங்க, வெட்கமுடையவர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அவர் வந்து தன்னுடைய பிறப்புறுப்பை வலது கையால் தொட்டதே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அதபான ஒரு ஒழுக்கமுள்ள ஒரு சஹாபியாக நம்ம பார்க்குறோம். சரியா? அப்போ இதுதான் நசிஹத் வந்து 31 புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து நசிஹத் 32. சரி, இப்போ இதுக்கு வந்து ஒரு என்ன சொல்லலாம், ஆடையின்றி குளிக்கலாம் என்பதற்கு ஆதாரம் என்னன்னு கேட்கலாமா? அப்போ என்ன ஆதாரம் சொல்லுவாங்க, என்ன சொல்லலாம் அப்படின்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு முறை என்ன செய்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குளிச்சு கொண்டு இருக்கிறாங்க, பொது வெளியில தான் குளிக்கிறாங்க. அது எதுக்காக அல்லாஹ் தஆலா இப்படி ஏற்பாடு செய்யறா அப்படின்னா, அவர்கள் மேல் உள்ள அந்த என்ன செய்யறது, அது வார்த்தை என்ன, எப்படி சொல்லலாம், அவங்கள்ட்ட இது குறை இருக்குது, மக்கள் எல்லாம் பேசிக்கிட்டாங்களாம், நோய் இருக்குது, மூசா நபிக்கு வந்து ஒரு நோய் இருக்கு, குறை இருக்குன்னு சொல்லும் போதுதான் அல்லாஹு தாலா அவர்களுடைய குறை இல்லாத ஒரு மனிதர் என்பதற்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குளித்து கொண்டிருக்கும் பொழுது அவர் ஒரு இடத்துல ஒரு ஆடை வச்சிருப்பார், ஒரு பாறையில. அந்த ஆடையை என்ன செஞ்சிரும், தண்ணியில அடிச்சுட்டு போயிரும். அப்ப எல்லா மக்களும் என்ன செய்வாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்ப்பாங்க, சரி நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு மனிதராகத்தானே இருக்கிறார், இவரை போய் நம்ம இப்படி சொல்லிட்டோமே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இது ஒரு ஆதாரம். ரெண்டாவது, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் என்ன செய்யறாங்க, குளிக்கிறாங்க, ஆடையின்றி குளிக்கிறாங்க. வெட்டிக்கிளிகள், தங்க வெட்டிக்கிளிகள் கீழே விழுகுது. இப்போ நான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்கிறாங்க, அதை எடுத்துக்கொள்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ என்ன சொல்லப்படுது, இது எதுக்காக இப்போ மக்கள் எல்லாம் கேட்குறாங்களா, ஐயூபை ஏன் இவ்வளோ பேராசை பிடித்தவர்களா இருக்கிறீரே அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவாங்க, அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நியமத்தில் நான் பேராசை உடையவன் தான் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நியமத்து இல்லையா, அதனால நான் என்ன செய்யறேன், எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை என்ன செய்வாங்க, ஆதாரமாக காட்டுவார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆக மொத்தம் ஆடையின்றி குளிப்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் தனியாக இருக்கும் பொழுது அனுமதிதான். பொது இடங்களில் இந்த சுன்னத்துக்களை முக்கியமாக பேண வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரியா? திறந்த வெளியில் கீழாடை இல்லாமல் குளிக்க கூடாது. சரி, அடுத்து.